Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சூப்பரான எம்மியான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வச்சு சப்பாத்திக்கு சைடிஷாக நான் செய்ய போகிறேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. வதக்கணுன்னே இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுக்கிற தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதை எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி, அதே இதையோடு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட எத்தனை வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெறும் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்துடுச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் காலிஃப்ளவரையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வெங்காயம் தக்காளியோடு நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நான் மிளகாய் தூள்கெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த குருமாவுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும் குருமா. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இப்போ இந்த காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கோட அதையும் சேர்த்து மூடி போட்டுடலாம். நீங்கள் அரைச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்தாலே போதும். சூப்பரான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் நைட்டு டின்னருக்கு செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு இந்த குருமா அட்டகாசமாக இருந்துச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து சூப்பராக வெந்து வந்துடுச்சு மூணு விசில்லையே.
நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு சைடிஷாக இதை செஞ்சுருந்தேன். நீங்களும் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.